காலை வணக்கம் அனைவருக்கும். எங்கே இருக்கிறோம்?
அட, உண்மையிலேயே எங்கே? அது விசித்திரமாக இருக்கிறது. நாங்கள் கம்பிகளுக்கு பின்னால் தூங்கியதை நினைவில் இல்லை.
பாருங்கள், நிறமுள்ள பூட்டுகள் மற்றும் சில கயிறுகளும் உள்ளன. ஆனால் நிச்சயமாக அவற்றில் நாங்கள் ஊர்ந்து செல்ல முடியாது. அவற்றை இழுக்கலாம்.
நாம் முயற்சி செய்வோம். ஓ ஆனி, நீ முழுவதும் பழுப்பு நிறமாக இருக்கிறாய். இது சாக்லேட் என்று நம்புகிறேன்.
ஓ, இப்போது நான் இந்த ஒட்டும் பழுப்பு குழப்பத்தில் மூழ்கி இருக்கிறேன். ஓ, இது உண்மையில் சாக்லேட். நான் அதிர்ஷ்டசாலி என்று தெரிய வந்தது.
அவன் என்ன செய்கிறான்? என்ன? அவை புழுக்கள், அருவருப்பானவை. அதை என்னிடமிருந்து அகற்றுங்கள். ஓ ஆனி, இங்கே திறவுகோல் இருக்கிறது. முதலில் பூட்டையை திறக்கலாம்.
ஓ, நான் நீண்ட நேரம் சாக்லேட்டை கழுவுவேன்.
இது வேலை செய்தது. முதல் பூட்டு திறக்கப்பட்டது. ஆறு மீதம் உள்ளது.
அதற்குள் என்ன இருக்கிறது ஒன்று பார்ப்போம். ஆஹா, சரி, நான் முதலில் செல்வேன். உம், காத்திரு. இது அருவருப்பாக இருக்கிறது. நான் இந்த ஜூஸை ஒரு சிப்பை குடித்தேன். யுஃபக், நீங்களே உங்கள் ஜூஸை முயற்சி செய்யுங்கள்.
என்னுடையதா? சரி. ம், இது தர்பூசணி ஜூஸ், புதிதாக பிழிந்தது. என்ன சுவையானது. மன்னிக்கவும் அண்ணி, நீ உன் பானத்தை பருகுவாய், நான் என்னுடையதை பருகுவேன். எனக்கு சுவையானது கிடைத்ததில் மிகவும் மகிழ்ச்சி. திறவுகோல் அதில் இருந்தது.
ஓ, நான் என்னுடையதை முடிக்க வேண்டும். ஏன் நான் இப்படி தண்டிக்கப்படுகிறேன்? ஓ இல்லை, உள்ளே ஒரு மீன் இருக்கிறது.
கவலைப்படாதே, எல்லாம் சரியாக இருக்கும்.
ம்ம், ஓ, சாவி எங்கே? சரி, ஆம், இதோ. இறுதியாக இப்போது விரைவாக ஓடுவோம். இரண்டாவது பூட்டை திறப்போம். முடிந்தது. நாங்கள் வெளியேற ஒரு படி அருகில் இருக்கிறோம். ஓ, ஆம், தமிழ்
பளபளப்பான
பளபளப்பான மஞ்சள் பாதுகாப்பு பெட்டி எனது என்று பந்தயம் வைக்கிறேன். மஞ்சள் என் பிடித்த நிறம். வாவ், எவ்வளவு குளிர்! இது ஒரு பெரிய மாம்பழ ஜெல்லி கரடி. ஓ, இப்படி சுவையான சவால்கள் கிடைக்கும் போது எவ்வளவு நன்றாக இருக்கிறது. அது மிகவும் சுவையாக இருக்கிறது.
உம்
அதை பற்றி நினைக்க கூடாதே. உன்னுடன் பகிர்ந்து கொள்ளப் போவதில்லை.
பேராசை, உன் கரடியை வேண்டாம். ஓ, எனக்கு ஒரு கேமரா இருக்கிறது. அதுவும் சாக்லேட்டில் இருந்து செய்யப்பட்டுள்ளது. என்ன என்ன?
வாவ், இது ஒரு மாய கேமரா போல் இருக்கிறது. அதன் லென்ஸில் வரும் எல்லாமே சாக்லேட்டாக மாறுகிறது. உம் இல்லை, அவை கோழி கால்கள். அதை யார் சாப்பிடுவார்கள்? ஆனால் கவலைப்படாதீர்கள், எனக்கு ஒரு சிறந்த திட்டம் உள்ளது. இதை ஒரு புகைப்படமாக எடுக்கலாமே.
மில்லா, நீ ஒரு மேதை. இப்போது நமக்கு முன் முழு குவியல் சாக்லேட் கோழி கால்கள் இருக்கின்றன. ஒரு கனவு.
அருமையானது, நம்ப முடியாத சுவை. நான் என் வாழ்நாளில் சாக்லேட் மட்டுமே சாப்பிடுவேன். நான் கோழிக்கால்களை செய்ய முடிந்தாலும் அவை சாக்லேட் போல இருந்தால் மட்டுமே. அருமை. ஓ உம் இங்கே சாவி. இதை திறப்போம். பை பை மஞ்சள் பூட்டு. மேலும் போகலாம். உங்களின் புதிய சவாலுக்கு செல்லலாம்.
இந்த முறை மீண்டும் மர்மமானதும் பயமுறுத்தும் ஒன்றாக இருக்கிறது. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. ஹம், நீங்களே முதலில் முயற்சி செய்யுங்கள்.
ஓம், ஏதோ குலுக்குகிறது. விசித்திரமாக உள்ளது. அது என்ன என்று புரியவில்லை. ஆனால் கண்டிப்பாக மென்மையான ஏதோ ஒன்று.
ஆமா. ம்ஹும்.
அதை நான் அழிக்க முடியும். நான் ஏற்கனவே எல்லாவற்றையும் கடந்து விட்டேன். ஹூம். ஓ, அது எங்கே? அஃப். ஓ, அது அங்கே இருக்கிறது. யூஹூ, விரைவாக ஓடுவோம். இப்போது இந்த கூண்டிலிருந்து மற்றொரு பூட்டு விழும்.
என்ன?
ஆமாம், ஆனால் ஒரு காகிதத்தால் அதை எப்படி திறப்பது?
ஆமாம். ஆம்.
இது ஒரு குறியீடு.
சரி, நான் இதை பற்றி என்னால் யோசிக்க முடியாதது எப்படி? சரி, மூன்று எண்கள். நாங்கள் காப்பாற்றப்பட்டோம்.
ஆ, ஓ ஓ எனக்கு உதவுங்கள். என் தலை சிக்கிக் கொண்டது. ஓ ஓ மிகவும் நன்றி. ஓ, இது என்ன? போய் பார்ப்போம். நாம் சேர்ந்து செய்வோம். ஆம்.
ஐயோ, நான் குவளை எடுத்தேன்.
அடடா. என்னிடம் ஒரு சுவையான ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக் உள்ளது. நான் இதை என் வாழ்நாளில் இப்படிதான் குடிப்பேன்.
ஓ ஆம், எனக்கு பூண்டு நீர் உள்ளது. இது அருவருப்பாக உள்ளது.
ஓ, with strawberry phrase one செய்ய ஸ்ட்ராபெரி காக்டெயில் மட்டுமே என்னை காப்பாற்றும் வழியாக திறவுகோல் இல்லை. உன்னுடையதில் என்ன இருக்கிறது?
நான் என்னை ஒருங்கிணைத்துக் கொள்கிறேன். ஒரு யோசனை. நான் ஏன் துன்பப்பட வேண்டும்? எனக்கு ஒரு சாக்லேட் கேமரா உள்ளது. இதன் உதவியால் நான் ஒரு அருவருப்பான பூண்டு காக்டெயிலை சுவையான சாக்லேட் வைனாக மாற்றுவேன். ஓ ஆ ஓ உம் சாவி. அது என் நாய் இல்லை. ஆ ஓ, அதுதான் சாவி. அந்த பெட்டியை திறக்கப் போகலாம்.
ஆம், நாங்கள் சிறந்த நண்பர்கள். வெற்றிகரமான நடனத்திற்கு நேரம்.
சரி, நமக்கு நடனம் ஆடுவோம். இப்போது பெட்டிக்குள் செல்ல நேரம். கல், காகிதம், கத்தி மூலம் பிரச்சனையை தீர்ப்போம். வாவ், ஏனா நான் எப்போதும் இந்த விளையாட்டில் தோற்கிறேன். நான் உண்மையில் அங்கே ஏற வேண்டுமா? உம்ஸ், உள்ளே மிகவும் விசித்திரமான ஏதோ ஒன்று இருக்கிறது. அது என்னவோ தெரியவில்லை.
அம், அவை புழுக்கள். ஓ இல்லை,
என்னிடம் ஒரு திட்டம் உள்ளது. இந்த புழுக்கள் அனைத்தும் சாக்லேட்டாக மாறும்.
ஓ, உங்களின் உதவிக்கு நன்றி. சரி, இன்னொரு சர்விங் சாக்லேட் புழுக்களுக்கு தயார் தானே?
சிலவற்றை மேலும் எடுத்துக்கொள்வோம்.
எவ்வளவு சுவையாக இருக்கிறது! அதை வேகமாக சாப்பிடு. சாவியை பெற நேரமாகிவிட்டது.
ஓ ஆம்.
மற்றும் இதோ, இது படம் எடுக்க தேவையில்லை. நாம இன்னும் பூட்டையை திறக்க வேண்டும். இந்த முறை குறியீடு ஒன்று மூன்று ஐந்து. பார்ப்போம்.
ஹூரே, இதன் அர்த்தம் நாங்கள் கடைசி பூட்டையும் சரி செய்கிறோம். நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று நினைக்கிறேன்.
வாவ், இந்த முறை புதிதாக ஏதோ இருக்கிறது. கதவுக்கு பின்னால் என்ன இருக்கிறது என்று ஆச்சரியமாக இருக்கிறேன்.
உம், பார்க்கலாம். ஆ, என்ன ஒரு அருவருப்பான விஷயம். ஓ, அதை நீ பாத்தியா? அது ஒரு அருவருப்பானது. அதை விரைவாக மூடு.
ஆம் மிலா, நீ மிகவும் நன்றாக தெரியவில்லை.
மூடன் கதவை திறக்க எந்த விஷயம் இல்ல.
அமைதியாக இரு, உன்னிடம் சாவி இல்லை. ஓ இல்லை, நீ என்னை கிண்டலா செய்கிறாய். இந்த அருவருப்பான திரவங்களை எங்கே இருந்து எடுத்தாய்? உஃப், இவை கச்சா முட்டைகள்.
எந்த விஷயம் இல்லை. நாம் என்ன செய்ய வேண்டும்?
பாருங்கள், கீழே இன்னொரு கதவு இருக்கிறது. அதை விரைவில் பார்க்கலாம்.
ஹூரே, இதோ சாவி. நம்ம சுதந்திரத்திற்கான சாவி. கடைசி பூட்டையும் திறக்கலாம். நாமே சுதந்திரம் அடைந்தோம். ஹூரே!
அற்புதம்.
கிராம்.
சரி நண்பர்களே, முதல் சுற்றில் நீங்கள் எனக்கு கோகா கோலா ஜெல்லி தயாரிக்க வேண்டும்.
புரிந்தது.
தயவு செய்து நானே எடுக்கல.
இந்த மனிதர்.
நான் உண்மையிலே இந்த விஷயங்கள் எங்கே இருக்கின்றன என்று சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன்.
இந்த பதிவை முதலில் செய்யலாம். ஆ, கிட்டத்தட்ட சிறிய சொட்டுகள்.
இது சிலக்கு தவிர.
ஓ குழந்தை, நீ உலர்த்திக் கொள்ளலாமே. ஓ ஓ நன்றி பாட்டி. முதலில் நான் கோக் பாட்டிலை கொஞ்சம் விடுவிக்க வேண்டும். அதை பிடிக்கச் செய்யும் முறையில் செய்வேன். இப்போது பிரசித்தமான பரப்பை செய்வேன்.
ஓ ஓ, நீங்கள் நடத்தப்பட்டு பேசினீர்கள்.
சரி, கொலாவுக்குள் ஒரு சிறு காந்தி பொரியை சேர்க்க வேண்டும். அதனால் அதுவும் சுவையாகவும் அழகாகவும் இருக்கும். அடுத்தது, நான் அதே பாட்டிலில் கார்ன் சீராக உருவாகும். அதனால்தான் என் கொலா விரைவில் ஜெல்லியாக மாறும். இதை நல்லபடி குலுக்கிவிட வேண்டும். ஓ அப்பா, இதற்கு கார்ன் சீராக பிரச்சனையாகிவிட்டது போல.
நம்ம ஒரு விருந்துக்காக தயாராகிவிட்டோம் போன்றிருக்கிறது.
சரி, அடுத்தது போகலாம். வேறு வழி இல்லை. ஆம், இது நிச்சயமாக மிகவும் ஒட்டக்கூடியது. அதை பலவந்தமாக இழுத்து எடுக்க வேண்டியிருக்கும். அல்லாட்டால் அவர்கள் என் சாதனையின் சுவையை எப்படிப்பட்டால் அனுபவிப்பார்கள்? ஓ சரி. ஓ ஓ அது வேலை செய்தது. சரி, என் ஜெல்லி கிட்டத்தட்ட தயாராகியுள்ளது. இது இன்னும் ஜெல்லி மாதிரி சுவையாக இருக்க இன்னும் சிறிது தணிக்க வேண்டியது மட்டுமே உள்ளது.
ஓ, எல்லாமே மிகவும் சிக்கலானது. மிகச் சிறந்த ஜெல்லி சாதாரண தேன் தான். அதை நீரில் வைத்து குளிர்விக்கலாம். இது அற்புதமான யோசனையா இல்லையா?
ஆம், முழுமையான அர்த்தமற்ற பேச்சு. உங்களுக்கு உண்மையான ஜெல்லி செய்வது எப்படி என்று காட்டுகிறேன். முதலில் கோலாவை பாத்திரத்தில் ஊற்றுங்கள். அதற்கு பிறகு இந்த கோலாவில் சில குளிர்ந்த மார்மலேட்ஸ் போடுகிறேன். அவை உருகி எனது எதிர்கால மகா அற்புதத்தை மேலும் சிறப்பாக மாற்றுகின்றன. கடைசியான பீடார்த்தம் ரகசியமாகும். ஜெல்லிக்கு தீப்பொலிவு கொடுக்கிறேன். இப்போது உருவான கலவை ஒரு வாணலியில் நன்றாக கலக்கி வைக்க வேண்டும். ஜெல்லி தயாரானதும்
அப்படியே.
அதை நிரப்புவது. கடைசி படியாக ஜெல்லியை குளிர்விக்க வேண்டும். இதில் திரவ நைட்ரஜன் போல யார் வேண்டும்? நாங்கள் பாட்டில் நிரப்ப வேண்டும். பின்னர் சில வினாடிகள் காத்திருக்க வேண்டும். குழந்தைகளே கவனம், பெரியவர்களினுடன் இல்லாமல் இது செய்ய வேண்டாம்.
தயாரா விக்கி? இன்றைய வெற்றியாளரை தேர்ந்தெடுக்க நேரம் வந்துவிட்டது.
எப்படி தொடங்குவது எனக்கு தெரியவில்லை. எல்லாத்தும் ரொம்பவே சுவையானது போல இருக்கிறது. இதை முதலில் பாட்டி பொறிக்கிட்டு வட்டும். ஓம், சாதாரண தேனின் சுவை போல இருக்கிறது. இப்போது சேஃப் பக்கம் திரும்புவோம். அது அழகாக இருக்கின்றது. ஏன் அது இவ்வளவு பொலிவாக இருக்கிறது?
அப்ப என்னவாயினும் நான் வெற்றி பெற்றேன்.
ஜெல் தூக்கு. வாவ், ரொம்ப சீசியானது. எனக்கு நினைக்கிறேன் யாருக்கும் கேள்வி இல்லை. ஜெல் வெற்றியாளராகிறார். அதை தெரிந்திருந்தேன்.
ஓ, இது என்ன?
இது வாஃபிள்கள் செய்ய தேவையான எல்லாவற்றும். வாருங்கள் நண்பர்களே, இது முடிவடையும்.
வாஃபிள்கள். ஆனால் என்ன?
ஓ, வோபிள்கள் என் கைப்பக்க விளைவு. மேலும் என் பேத்தி விரும்பும் வோபிள்களை என் விட யாரும் நன்றாக அறிந்திருக்க முடியாது. முதல் நீஐஆர்எஸ்டிலு மாவை பிசைய வேண்டும். எல்லாமே இங்கு மென்மையாக இருக்கும்.
மலர்.
நான் கோபமாக இருந்தேன்.
வெண்ணெய், சர்க்கரை மற்றும் பாலை இல்லாமல் வாழ்க்கை முடியாது.
அந்த படம் மனசாட்சியாக சொன்னால் நல்லது.
மாவு சுமார் தயார். இந்த உரை எப்படி இருக்கிறது?
நீ நீங்கள் இவ்வளவு நன்றாக பேசுவது எப்படி?
ஓகேவா?
அப்படியெல்லாம் தசீரம் இல்ல.
நீ
ஓ ஹோ, எப்படி? ஹா ஹோ, ஓ வேகமாக, ஓ வேகமாக, ஓ செல், மன்னிக்கவும். ஆம், இரண்டு கைகளாலும் இது வித்தியாசமாக உள்ளது.
பஸ்டர்.
ஆமாம், அது சந்தேகம்தான்.
இங்கு எனக்கு எல்லாம் தயார். தேவையுள்ளதல்லாமல் மாவை சிறிய துண்டுகளாக பி. இது நிறமூட்டம் கொண்டுள்ளது. இனி நாங்கள் எங்கள் வாட்டுகளை சமைக்கலாம். நிறமுடைய மாவின் உதவியுடன் நான் நிறமையான வாட்டுகளை செய்ய முடியும்.
நான் ஏற்கனவே எல்லாவற்றையும் முயன்று விட்டேன்.
வணக்கம். நீங்கள் மாபெரும் சமையல்காரர் அணிக்கு போட்டியாக இருக்க முடிகிறது என்று நினைக்கிறீர்களா? இல்லையில் என் வண்ண வஃபிள் தயாராக உள்ளது. இப்பொழுது அதை அழகாக கட்டுரை செய்ய வேண்டும். கருப்பு பிளேட்டில் ஒரு கோடு, மழலைகளின் பாத்திரத்தில் சில கிரீம்.
கொஞ்சம் நிறமுடைய சிறுதுளிகள் கூட எந்தவித பாதிப்பினையும் தராது.
கேட்கப்பட்டது.
அழகுக்காக. அற்புதம். மேலே உடன்.
ஓ, என் பேத்தி எனது பாட்டியின் வாப்பிள்ஸ்களை மிகவும் நேசிக்கிறாள் எனக்கு தெரியும். அவை ஏற்கனவே ஆனவை. அவற்றை ஐஸ்கிரீம் மற்றும் பேரிக்காய் கட்டிகளால் அலங்கரித்து, இப்படி ஒரு வெப்பமான கோடைக்கால நாளில் இதைவிட சிறந்தது எதுவும் இல்லை. மேலும் சிறிது மேபிள் சீருவும்.
அது அழுக்காது.
அது விசித்திரமாக இருக்கிறது.
பாதம் கீழே. எல்லாமே என் கட்டுப்பாட்டில் உள்ளது அல்லவா? அக்கு எனக்கு ஒரு யோசனை இருக்கின்றது. அதற்கான பயனுள்ள ஏதேனும் இருக்கும். ஆனால் அது அல்ல. பெரிய காதுகள். என்னுடைய பாட் பேக்கில் நீ போக நேரம் உண்டா என்று தெரியவில்லை. ஓ, நான் தேவைப்படுவது இதோ கூழ். மேகி கூழிலிருந்து நான் புதிய ஒரு வெஃபில் செய்வேன். இதில் வை வாங்க. இது மிகவும் ருசியாக வந்திருக்கிறது. உம், எனக்கு அவ்வளவு தோன்றவில்லை. அப்போ நண்பர் விக்கியை கேட்போம். சரி, எந்த வகை முட்டை நூடு டாஃப்கள் இது? இதுவை பார்த்ததில்லை. நீங்களும் இது நல்லதாக இருப்பதாக நம்புகிறேன். பார்க்கலாம்.
ஐயோ, கேவலம். என் வாழ்க்கையில் இதுவையே இனி கனவிலும் சாப்பிட மாட்டேன். ஆனால் பாட்டி நான் விரும்பும் போல வாஃபிள் செய்தார். சிலர் உங்களை எப்படி பராமரிக்கிறார்கள் என்பதை அறிந்து கொள்ள நல்லதே. நன்றி பாட்டி. அபாரமாக சுவையாக உள்ளது. ஓ ஆம்,
ஆஹா, அவை உண்மையில் பணி.
சமையலர் அன்னி ஒரு உண்மையான கலை தூண்டலில் எதையும் உருவாக்கினார். அதனுடன் இது மிகவும் சுவையானது. ஆனால் இந்த முறை பாட்டியின் வாஃபில்கள் எதுவும் ஒப்பிட முடியாது. எனக்கு அவை மிகவும் பிடிக்கும்.
எனவே ஒரு நாளிதழ் பாருங்கள்.
ஆகவே அவரே ஜெயிப்பார்.
ஓ ஹூரே, அனைவரையும் வெல்ல முடியும் என்று எனக்கு தெரிந்தது. ஓ, இது எவ்வளவு ரம்யமாக இருக்கிறது.
எனக்கு டோனட்ஸ் வேண்டும். அதனால் என்னை மகிழ்விக்க கேட்டுக்கொள்கிறேன். நான் விரைவில் டோனட்ஸ் சமைப்பேன்.
நான் ருசியாக இருக்கிறேன். ஓ ஓ, கவலைப்படாதீர்கள்.
சுவையாக இருக்கிறதா? நானும் ஒத்துக்கொள்கிறேன். மிக சிறப்பு. ஏய் ஏய், நாங்கள் ஏற்கனவே தொடங்கிவிட்டோமா? மன்னிக்கவும், நான் முற்றிலும் கவனம் சிதைந்தது. ஆனால் ஓகே, நான் சமையலுக்கு தயாராக உள்ளேன். முதலில் நான் ஒரு பாக் ஓரியோஸ் எடுத்து பிஸ்கட்டுகளை நசுக்க வேண்டும். டாட்டம். இப்போது இந்த துகள்களை நுடலாவுடன் கலந்துவிட வேண்டும். எனக்கு சமையலின் மிகவும் பிடித்த பகுதி. ஏனெனில் அதற்கு பின் நான் என்ன வைத்திருக்கிறேன் என்பதை நீங்கள் முயற்சிக்கலாம். அட, சுவையானது! இது டோனட் தயாரிக்கும் இயந்திரத்தில் இந்த சாக்லேட் கலவையை ஊற்றுவதில் தான் உள்ளது. இதை பாருங்கள்.
ஓ ஓ ஓ ஓ ஓ சிஸ். ஓ, இங்கே don't mixture இருக்கிறது. நன்றி சமையல்காரர். அச்சின் வடிவில் ஊற்றுங்கள். நாமும் இருக்கலாம்.
ஆஹா, நீங்கள் எவ்வளவு சுணங்கி போனவர்கள்! இதோ எனது சிறிய டான்ஸ் பூர்த்தியாக தயாராக இருக்கின்றன. இதை எப்படி அழகாக இருக்கின்றது பாருங்கள். இப்போது அவற்றை இரண்டு பங்காக பிரிக்க வேண்டும். அப்புறம் இப்படி.
அப்புறம் சற்றே சர் உள்ளே ஊற்றுவேன்.
மிகவும் சுமார் முடிந்துவிட்டது. இப்போது எனக்கு திரவ மார்ஷ்மெல்லோ தேவை. அதை நான் என் டோனட்டுகளின் மேல் அலங்கரிக்க உள்ளேன். இதை செய்ய அதை ஒரு பையை போட்டு மற்ற புறத்தின் கூடுகிழியில் அழுத்தி அந்த டோனட்டுகள் மேல் பிழிவேன்.
அது மிகவும் வசதியானதும் ருசியாகவும் உள்ளது.
மற்றும் ஒரு கடைசி நடவடிக்கை மிச்சம், சீதா பொரி. அதிலின்றி டோனட்ஸ் டோனட்ஸாக இருக்காது.
எவ்வளவு வேகமாக நான் இதை சமைத்தேன் பாருங்கள். சிறப்பானது. நீங்கள் வெறுக்க மட்டும் முடியும்.
என்னிடம் உள்ளது.
மிகவும் லேசானது.
ஏன் கடவுளே?
பகுதியில் தயாராக உள்ளது. நான் இவற்றின் மேல் சற்று சோடா தூவ வேண்டும் தான். ஓ ஓ ஜில், மன்னிக்கவும். இப்போது எல்லாம் தயாராக உள்ளது.
நானும் இந்த டோனட்டை விரும்புகிறேன். ஆனால் நான் தடுத்துக் கொள்கிறேன். இங்கே அவை மிக்க அதிகம் இருக்கின்றன.
ஜோவிற்கான நேரம்.
அவள் சிஸ்டத்திற்காக.
இல்லை, நீங்கள் என்ன?
ஓ, குலைச்சல். அப்படி ஒரு ஆபத்தான உபகரணத்தை அசைக்க தேவையில்லை.
அது எவ்வளவு அழகாக உள்ளதென பார்க்கவும்.
நான் அவற்றை மேலும் எல்லாவோடும் பூசின பிறகு.
மேலும் இந்த டோனட்ஸ்கள் கூட ருசி.
தேர்வு செய்ய நேரம் வந்துவிட்டது.
என் யாரடா இப்பதான் வந்திருக்கிறாரு?
சேஃப் அணி மிகவும் அழகான டோனட்ஸை வைத்துள்ளார். முதலில் அவற்றை சுவைக்க நான் விரும்புகிறேன். அவை அழகாக மட்டுமல்ல, நன்றாகவும் சுவையாகவும் உள்ளன. நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அடுத்தது பாட்டியின் டோனட்ஸை சுவைப்போம். ஆனால் மிகவும் சாதாரணமாக இருக்கிறது. நான் வேறுபட்ட காத்திருந்தேன். ஜில், உன் டோனட்ஸ் என்னை ஆச்சரியப்படுத்துவாய் என்று நம்புகிறேன். எனக்கு பிடிக்கும் சாக்லேட். ஆனா ஷாப் ஏமி இன்னும் சுவையான டோனட்ஸ் வைத்திருக்கிறாள். அவளின் வெற்றியை வாழ்த்துவோம்.